எல்லோருக்கும் இனிய வணக்கம். Welcome to think before. 10ஆம் வகுப்பு புதிய பாடப்புத்தகம் குடிமையியல் பகுதியில் நடுவண் அரசு, அதாவது மத்திய அரசு பாடப்பகுதியிலிருந்து 50 வினாக்கள் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இதை தொடர்ந்து வரும் இந்த பாடத்தில் உள்ள மீதமுள்ள வினாக்களுக்கான வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். இந்த வீடியோ பாருங்கள். உங்களுக்கு பிடித்திருந்தால் அந்த வீடியோக்கான லிங்க்கையும் செக் பண்ணி பாருங்கள். வாங்க வினாக்கள் பார்க்கலாம். முதல் கேள்வி, இந்திய நாட்டின் உயர்ந்த அரசாங்க அமைப்பின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? விடை புதுடெல்லி. இரண்டாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதி நடுவண் அதாவது மத்திய அரசின் நிர்வாகத்தை குறிப்பிடுகிறது? விடை பகுதி 5. மூன்றாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பின் 52 முதல் 78 வரை உள்ள சட்டப்பிரிவுகள் எதை குறிப்பிடுகின்றன? விடை மத்திய அரசின் நிர்வாகம். நான்காவது கேள்வி, நடுவண் அரசின் 3 அங்கங்கள்: நிர்வாகம், சட்டமன்றம், நீதித்துறை. சரியான பதில் நிர்வாகம், சட்டமன்றம், நீதித்துறை. ஐந்தாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பை உருவாக்கியவர்கள் எந்த கருத்துக்களை மனதில் கொண்டு நடுவண் அரசை அமைத்தனர்? இதற்கு பதில் பரந்த மற்றும் பன்முகத்தன்மைகளை கருத்தில் கொண்டு நடுவண் அரசை அமைத்தனர். ஆறாவது கேள்வி, இந்திய மாநில சட்டமன்றங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களின் எண்ணிக்கை? விடை 238. அடுத்த கேள்வி, மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படும் மக்களவை உறுப்பினர்களின் எண்ணிக்கை என்ன? விடை 543. எட்டாவது கேள்வி, முக்கியமான கேள்வி, குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படும் அங்கத்தவர்கள் எத்தனை பேர் மொத்தம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. 12 பேர். ஒன்பதாவது கேள்வி, ஆங்கிலோ இந்திய வகுப்பினர்களின் இடத்தை நிரப்ப குடியரசுத் தலைவர் எத்தனை நபர்களை நியமிக்கிறார்? 2. பத்தாவது கேள்வி, மக்களவை உறுப்பினர்களின் எண்ணிக்கை குறித்த தகவலின்படி மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை மொத்தமாக சேர்க்கிறப்ப 795. 11வது கேள்வி, நடுவண் நிர்வாகம் எந்த அமைப்புகளை உள்ளடக்கியது? விடை நடுவண் நிர்வாகம் வந்து அதாவது மத்திய நிர்வாகம் குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், பிரதமர் மற்றும் தலைமை வழக்குரைஞர்களை உள்ளடக்கியது. 12வது கேள்வி, இந்திய நாட்டின் நடுவண் சட்டமன்றத்தை எப்படி அழைக்கப்படுகிறது? நடுவண் சட்டமன்றம் வந்து நாடாளுமன்றம் அழைக்கப்படுகிறது.
13வது கேள்வி, நாடாளுமன்றத்தின் இரண்டு அவைகள் எவைன்னு கேட்டிருக்காங்க. லோக்சபா, ராஜ்யசபா. லோக்சபான்றது மக்களவை, ராஜ்யசபான்றது மாநிலங்களவை. 14வது கேள்வி, இந்தியாவின் நடுவண் நீதித்துறை எந்த உயர்ந்த நீதிமன்றத்தை கொண்டுள்ளது? விடை உச்சநீதிமன்றம். 15வது கேள்வி, இந்திய அரசின் தலைமை வழக்குரைஞர் எந்த அமைப்பின் ஒரு பகுதியாக செயல்படுகிறார்? விடை நடுவண் நிர்வாகம். 16வது கேள்வி, இந்திய குடியரசுத் தலைவர் எந்த அதிகாரத்தினை பெற்றிருப்பவர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. முப்படைகளின் தலைமை நீதிபதி தான் இந்திய குடியரசுத் தலைவர். 17வது கேள்வி, குடியரசுத் தலைவராக தேர்வாகுவதற்கு குறைந்தபட்ச வயது 35 வயது. விடை 35. அடுத்த கேள்வி, குடியரசுத் தலைவர் எந்த இடத்தில் தங்கி செயல்படுகிறார்? ஆப்ஷன்ஸ் பாருங்க. ராஷ்டிரபதி பவன், புதுடெல்லி. அடுத்த கேள்வி, குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கான வாக்காளர் குழுமத்திலிருந்து என்ன முன்மொழிவு தேவைப்படுகிறது? முக்கியமான கேள்வி. ஸோ இதற்கு 50 வாக்காளர்கள் முன்மொழியணும், 50 வாக்காளர்கள் வந்து வழிமொழியணும். 20வது கேள்வி, முதல் குடியரசுத் தலைவர் யார்? டாக்டர் ராஜேந்திர பிரசாத். 21வது கேள்வி, குடியரசுத் தலைவர் செயல்படுத்தும் அதிகாரத்தை எந்த அரசியலமைப்பு சட்டப்பிரிவு குறிக்கிறது? விடை 53வது சட்டப்பிரிவு. குடியரசுத் தலைவர் செயல்படுத்தும் அதிகாரம் 53வது சட்டப்பிரிவு வந்து இந்திய அரசியலமைப்பில் குறிப்பிடப்படுகிறது. 22வது கேள்வி, குடியரசுத் தலைவராக தேர்வாகும் நபர் எந்த பதவியில் இருக்கக்கூடாது? மக்களவை உறுப்பினராக இருக்கக்கூடாது, சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடாது, ஊதியமளிக்கும் அரசியல் பதவியில் பதவி வகிக்கக்கூடாது அவர். விடை மேலே குறிப்பிட்ட அனைத்தும். 23, ராஷ்டிரபதி பவனின் சிறப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. குடியரசுத் தலைவரின் இல்லம் மற்றும் அலுவலகமாக ராஷ்டிரபதி பவன் வந்து செயல்படுகிறது. 24வது கேள்வி, குடியரசுத் தலைவர் அலுவலகங்கள் மற்றும் இருப்பிடங்கள் உள்ள இடங்களை குறிப்பிடுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிம்லா மற்றும் ஹைதராபாத்தில் குடியரசுத் தலைவர் அலுவலகங்கள் மற்றும் இருப்பிடங்கள் உள்ளன. குடியரசுத் தலைவரின் பதவி ஏற்கும் நாளில் அவர் மற்ற எந்த பதவியையும் தொடர முடியாது. இதை அரசியலமைப்பில் எவ்வாறு குறிப்பிடுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த பதவி வந்து காலியாக குறிப்பிடப்படுகிறது.
26வது கேள்வி, குடியரசுத் தலைவர் எந்த வகையான பதவியில் நீடிக்கக்கூடாது? விடை பாராளுமன்ற அல்லது சட்டமன்ற உறுப்பினர் இந்த மாதிரி பதவிகளில் வந்து நீடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 27வது கேள்வி, குடியரசுத் தலைவர் எந்த முப்படைகளின் தலைமை தளபதியாக உள்ளார்? இராணுவம், கடற்படை, வான்படை. 28வது கேள்வி, குடியரசுத் தலைவர் எந்த இரண்டு கூடுதலான அலுவலக இடங்களில் ஒரு முறை சென்று செயல்படுகிறார்? சிம்லா மற்றும் ஹைதராபாத். 29, ரிட்ரீட் கட்டடமும் ராஷ்டிரபதி நிலையமும் என்ன பிரதிபலிக்கிறது? முக்கியமான கேள்வி. இந்தியாவின் பன்முக கலாச்சாரம் மற்றும் ஒற்றுமை தன்மையை வந்து இந்த ரிட்ரீட் கட்டடமும் ராஷ்டிரபதி நிலையமும் பிரதிபலிக்கிறது. அடுத்து 30வது கேள்வி, இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் வசித்த இடமாக அழைக்கப்படும் இடம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ராஷ்டிரபதி பவன், புதுடெல்லி. விடை. 31வது கேள்வி, குடியரசுத் தலைவர் எந்த முறையின் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்? முக்கியமான கேள்வி, TNPSCல கேட்டிருக்காங்க. விடை ஒற்றை மாற்று வாக்கு மூலம் குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். 32வது கேள்வி, குடியரசுத் தலைவர் பதவியேற்கும் போது உறுதிமொழி செய்து வைப்பவர் யார்? உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. 33வது கேள்வி, குடியரசுத் தலைவரின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள்? 5 ஆண்டுகள். 34வது கேள்வி, குடியரசுத் தலைவரின் நிர்வாக அதிகாரங்கள் எந்த அரசியலமைப்பு சட்டப்பிரிவின் கீழ் செயல்படுகின்றன? சட்டப்பிரிவு 77. 35, பிரதமரையும் மற்ற அமைச்சர்களையும் நியமிக்கும் அதிகாரம் யாருக்கு உள்ளது? விடை குடியரசுத் தலைவர். 36வது கேள்வி, இந்திய அரசின் எந்த முக்கிய பதவிகள் குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகின்றன? விடை மாநில ஆளுநர்கள் மற்றும் நீதிபதிகள். 37வது கேள்வி, நாடாளுமன்றத்தின் ஆண்டுதோறும் தொடக்க கூட்டத்தை தொடங்குபவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு விடை குடியரசுத் தலைவர். 38வது கேள்வி, நிதி மசோதாக்களுக்கு குடியரசுத் தலைவரின் அனுமதி பெறுவது ஏன் அவசியம்? பதில் சட்டத்தை இயற்ற வைக்கும் அதிகாரம் இருப்பதால் நிதி மசோதாக்களுக்கு குடியரசுத் தலைவரின் அனுமதி பெற வேண்டும். 39வது கேள்வி, இலக்கியம், அறிவியல், கலை மற்றும் விளையாட்டுத் துறைகளில் சிறந்து விளங்குபவர்களை யார் மாநிலங்களவைக்கு நியமிக்கிறார்? விடை குடியரசுத் தலைவர். இதை வந்து குடியரசுத் தலைவர் மாநிலங்களவைகளுக்கு எந்த கீழ்காணும் எந்த துறைகளின் அடிப்படையில் வந்து நியமிக்கிறார் அப்படின்னு கொடுத்துட்டு இலக்கியம், அறிவியல், கலை, விளையாட்டு மற்றும் சில ஆப்ஷன்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் மேக் பண்ணி படிச்சுக்கணும். 40வது கேள்வி, குடியரசுத் தலைவர் எந்த நிதி துறையை பராமரிக்கிறார்? விடை அவசரகால நிதி. 41வது கேள்வி, விகிதச்சார பிரதிநிதித்துவத்தின் அடிப்படையில் குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கப்படும் முறை என்ன? ஒற்றை மாற்று வாக்கு மூலம் வந்து குடியரசுத் தலைவர் வந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறார். 42வது கேள்வி ஏற்கனவே பார்த்தது தான், குடியரசுத் தலைவரின் பதவிக்காலம் 5 ஆண்டுகள். 43வது கேள்வி, நாடாளுமன்றத்தின் எந்த இரு அவைகளையும் குடியரசுத் தலைவர் கூட்டுகிறார்களா? விடை ஆம், ஆண்டுக்கு 2 முறை வந்து குடியரசுத் தலைவர் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளையும் கூட்டுகிறார். 44வது கேள்வி, 12 மாநிலங்களவை உறுப்பினர்களை வந்து குடியரசுத் தலைவர் எந்த துறையின் அடிப்படையில் நியமிக்கிறார்? நான் முன்னாடியே வந்து ஒரு கொஸ்டின்ஸில் சொல்லியிருப்போம். அது மாநிலங்களவைகளுக்கு மட்டும் 12 நபர்களை வந்து உறுப்பினர்கள் வந்து குடியரசுத் தலைவர் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். அது எதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அறிவியல், இலக்கியம், கலை, விளையாட்டு மற்றும் சமூக சேவை இதன் அடிப்படையில் வந்து உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். ஆங்கிலோ இந்திய சமூகத்தின் 2 உறுப்பினர்களை மக்களவைக்கு நியமிப்பது ஏன்? போதுமான பிரதிநிதித்துவம் இல்லாத போது. விடை வந்து போதுமான பிரதிநிதித்துவம் இல்லாத போது வந்து குடியரசுத் தலைவர் ஆங்கிலோ இந்திய சமூகத்தின் 2 உறுப்பினர்களை வந்து மக்களவைக்கு நியமிக்கிறார். 46. குடியரசுத் தலைவரின் நிதி அதிகாரங்களில் ஆண்டு வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்படுவதற்கான முக்கிய நடைமுறை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு விடை குடியரசுத் தலைவரின் அனுமதியை பெறுதல். 47வது கேள்வி, அவசரகால நிதியிலிருந்து எதிர்பாராத செலவினங்களை மேற்கொள்ள எந்த அதிகாரம் குடியரசுத் தலைவருக்கு வழங்கப்படுகிறது? மத்திய உச்சநீதிமன்றமா, நாடாளுமன்றமா, அவருடைய தனிப்பட்ட பரிந்துரையா, மாநில ஆளுநர் ஒப்புதல் தேவையான்னு கேட்டிருக்காங்க. அது வந்து அவருடைய தனிப்பட்ட பரிந்துரை. 48வது கேள்வி, குடியரசுத் தலைவர் நாடாளுமன்ற அவைகளை முடிவுக்கு கொண்டு வர முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆம், எந்த ஒன்றையும் அல்லது இரண்டையும் முடிவுக்கு கொண்டு வர முடியும். 41வது கேள்வி, நிதி மசோதா நாடாளுமன்றத்தில் அறிமுகமாகும் முன் எந்த முக்கிய நடவடிக்கை அவசியம்? நிதி மசோதா வந்து நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்துவதற்கு முன்னர் குடியரசுத் தலைவரின் ஒப்புதல் பெற்றிருக்க வேண்டும். விடை வந்து குடியரசுத் தலைவரின் ஒப்புதல். 50வது கேள்வி, 5 ஆண்டு காலத்திற்கு ஒரு நிதிக்குழுவை அமைப்பதில் குடியரசுத் தலைவரின் பங்கு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து அவர் வந்து குழுவை அமைக்கிறார், நிதிக்குழுவை அமைக்கிறார். வந்து ஆலோசகராக இருக்க மாட்டார், குழுவை அமைக்கிறவரே அவர் தான். ஸோ அந்த 50 வினாக்கள் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா இதற்கு அடுத்து வீடியோக்களுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இந்த பாடத்துலேருந்து சில முக்கியமான கேள்விகளை கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.